ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, ஒரு அற்புதமான காய்கறி பற்றி தான் பேச போகிறோம். அதுதாங்க சுண்டைக்காய். அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சுண்டைக்காயில் கால்சியம், புரதச்சத்து, இரும்புச்சத்து ஆகியவை அதிகமாக இருக்குது. இது ரத்தத்தில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றி அஜீரணம், மலச்சிக்கல் உள்ளிட்ட பிரச்சனைகளை தீர்க்க இது உதவி செய்யுது. சுண்டைக்காயில் பினைல்கள், குளோரோஜெனிக்கள் போன்ற ஆக்சிஜனேற்ற பண்புகள் அதிகமாக இருக்குது. இது இரைப்பையில் ஏற்படும் அழற்சி அல்லது கணையத்தில் ஏற்படும் புண்கள் ஆகியவற்றை குறைச்சி வயிற்றில் அதிகப்படியான அமில சுரப்பு ஏற்படாமல் தடுக்குது. அதோட இதில் உள்ள அதிகப்படியான நார்ச்சத்துக்கள் செரிமானத்தை எளிதாக்கி எடையையும் கட்டுக்குள் வைத்திருக்க உதவியாக இருக்குது. இந்த சுண்டைக்காயில் அதிக அளவில் இருக்கும் இரும்புச்சத்து ரத்த சிவப்பணுக்களோட எண்ணிக்கையை அதிகரிக்க செஞ்சு அனிமியா அப்படின்ற ரத்த சோகை ஏற்படாமல் தடுக்குது. ஏற்கனவே ரத்த சோகையால் பாதிக்கப்பட்டவங்களாக இருந்தால் அடிக்கடி சுண்டைக்காயை உணவில் சேர்த்து வர ரத்த சோகை நீங்கி ரத்தத்தில் ஹீமோகுளோபினை அதிகரிக்க உதவி செய்யும். கிளைகோசைடு அப்படின்ற ஆன்டி ஆக்சிடென்ட் சுண்டைக்காயில் அதிக அளவில் நிறைஞ்சிருக்கு. சுண்டைக்காயில் உள்ள இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் இன்சுலின் உற்பத்தி மற்றும் குளுக்கோஸ் உறிஞ்சுதலை கட்டுப்படுத்துது. அதனால் ரத்த சர்க்கரை அளவு திடீர்னு உயராமல் இது பார்த்துக்கொள்ளுது. உயர் ரத்த குளுக்கோஸ் அளவை கட்டுப்படுத்த வாரத்தில் குறைஞ்சது 3 நாளாவது சுண்டைக்காயை உணவில் சேர்த்துக்கொள்வது ரொம்பவே நல்லது. நீர்க்கட்டி, தைராய்டு உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளால் ஏற்படும் சீரற்ற மாதவிடாய் பிரச்சனையை சரி செய்ய உங்களுடைய தினசரி உணவில் சுண்டைக்காயை சீராக எடுத்துக்கொள்ளுங்க. சுண்டைக்காயில் அதிக அளவில் புரதச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. அதோட இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கான அமினோ அமிலங்களும் இதில் அதிகமாகவே இருக்குது. இதய தசைகளை தளர்வாக்கி இதய துடிப்பை சீராக வச்சிருக்க இது உதவி செய்யுது. காய்ச்சல் இருக்கும் சமயத்தில் சுண்டைக்காய் வற்றலை சீரகம், மிளகு, உப்பு சேர்த்து வறுத்து பொடி செஞ்சு அதை சூடான சாதத்தில் நெய் சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா காய்ச்சல் விரைவில் குணமடையும். அல்லது சுண்டைக்காயை சூப் வடிவில் எடுத்துக்கொள்ளலாம். இது இப்படி செய்கிறதால காய்ச்சலும் குறையும். சுண்டைக்காயில் அதிக அளவில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்குது. சிறுநீரக கற்கள் போன்ற சிறுநீரக கோளாறுகளை குணப்படுத்தவும் சிறுநீரகத்தோட குளோமருலர் கட்டமைப்புகளோட அமைப்பை நீக்கவும் இது உதவியாக இருக்குது. உங்களோட வழக்கமான டயட்டில் வாரத்தில் 2 நாட்கள் சுண்டைக்காயை உணவில் சேர்த்துக்கொள்வதன் மூலம் சிறுநீரகங்களில் கழிவுகள் தேங்காமல் வெளியேற்றி குடல், சிறுநீர் பாதை மற்றும் ஒட்டுமொத்த சிறுநீரகத்தின் இயக்கத்தையும் மேம்படுத்த முடியும். இதனால் சிறுநீரக செயலிழப்பு உள்ளிட்ட பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். சுண்டைக்காயில் அதிக அளவில் வைட்டமின் சி இருக்குங்க. இது நோய் எதிர்ப்பாற்றலை அதிகரிப்பதற்காக முக்கியமான ஒரு ஊட்டச்சத்தாக இருக்குது. அழற்சி, நீரிழிவு போன்ற நாள்பட்ட நோய்கள், உயர் ரத்த அழுத்தம் மற்றும் காய்ச்சல் போன்ற பருவகால நோய் தொற்றுக்கள்லேருந்து உடலை பாதுகாத்து நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தும். காய்ச்சல், சளி ஆகியவை ஏற்படும் போது உடல் பலமாக இருக்க சுண்டைக்காய் சூப் வச்சு கூட நம்ம எடுத்துக்கொள்ளலாம்.
இருமல், மூச்சுக்குழாய் அடைப்பு, சைனஸ், நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் ஆஸ்துமாவின் அறிகுறிகளை குறைப்பதில் இந்த சுண்டைக்காய் முக்கிய பங்காற்றுதுங்க. அதனால தான் ஆஸ்துமா தொந்தரவு உள்ளவங்க அடிக்கடி உணவில் சுண்டைக்காய் சேர்த்து கொள்வாங்க. இந்த சுண்டைக்காயை பச்சையாகவும் பயன்படுத்த முடியும். காய வச்சு வத்தலாகவும் பயன்படுத்தலாம். சுண்டைக்காயை நன்கு தட்டி அதில் இருக்கிற விதைகளை நீக்கிட்டு மோரில் 1 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கு பிறகு வெயிலில் நல்லா உலர்த்தி வற்றலாக எடுத்தால் சுண்டைக்காய் வற்றல் தயார். இந்த சுண்டைக்காய் ஆங்கிலத்தில் டர்க்கி பெரி அப்படின்னு அழைக்கப்படுது. இதோட சுவை கொஞ்சமாக கசப்பாக தான் இருக்கும். மக்கள் மருத்துவத்தில் இந்த சுண்டைக்காயை ரொம்பவே முக்கியமான ஒரு பொருளாக பாதுகாக்கிறாங்க. இதில் vitamin A, vitamin C, vitamin B complex, இரும்பு, கால்சியம், பாஸ்பரஸ், நார்ச்சத்து, ஆன்டிஆக்சிடென்ட்கள், ஃப்ளவனாய்டுகள் நிறைஞ்சிருக்கிறதால இது ரொம்பவே ஒரு சிறந்த காய்னு சொல்லப்படுது. வயிற்று புடைசல் குறைக்குது, குடல் புழுக்களை அழிக்கும், மலச்சிக்கலை குறைக்குது. இதனால் செரிமானம் நன்மையாக இருக்கும். இரத்த சோகை குறைக்கும். அதிக எறும்பு இருக்கிறதால இரத்த சோகை பிரச்சனையிலேருந்து நீங்க முடியும். சிவப்பணுக்களை அதிகரிக்கும். உடல் சோர்வை போக்கும். சுண்டைக்காய் இன்சுலின் சுரப்பை தூண்டும். இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தும். டயபெட்டிஸ் உள்ளவங்களுக்கு நல்ல மருந்தாக பயன்படும். கல்லீரல் நச்சுக்களை நீக்கும். சிறுநீரக வெளியேற்றத்தை சீராக்கும். யூரிக் ஆசிட் குறைக்க இது ரொம்பவே உதவியாக இருக்குது. கால்சியம் இருக்கிறதால எலும்பு பலம் பெறும், மூட்டு வலியும் குறையும். எலும்பு பலவீனத்தை தடுக்குது. எலும்பு மற்றும் மூட்டுக்கு இது ரொம்பவே நன்மை பயக்குது. வைட்டமின் சி அதிகம் இருக்கிறதால காய்ச்சல், சளி, இருமலை விரைவில் குணமாக்கும். உடல் தொற்றுக்களை தடுக்கும். கொழுப்பு குறைச்சி இதய நோயை தடுக்கும். இதனால் ரத்த அழுத்தமும் சீராகும். நன்மைகள் மட்டும் இருக்காதுங்க, இதில் ஒரு சில பக்க விளைவுகளும் இருக்கதா செய்யுது. அதிகமாக சாப்பிட்டா வயிற்றுப்போக்கு, கர்ப்பிணிகளுக்கு அதிகம் சாப்பிடக்கூடாது, சிலருக்கு அலர்ஜி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கசப்பான தன்மையால் வயிற்றில் சற்று எரிச்சல் உண்டாகலாம். குழந்தைகளுக்கு மிக குறைவாகவே கொடுக்க வேண்டும். அப்படின்னா இந்த சுண்டைக்காவை பாரம்பரியமாக எப்படி பயன்படுத்தியிருக்காங்க? சுண்டைக்காய் வத்தல் இது வயிற்றுப்புண் மற்றும் அஜீரணம் குறைக்கிறதுக்காக பயன்படுத்தியிருக்காங்க. சுண்டைக்காய் குழம்பு சத்தான உணவுன்னு சொல்லப்பட்டிருக்கு. சுண்டைக்காய் பச்சடி செரிமானத்தை மேம்படுத்துமா. நாட்டு மருத்துவத்தில் இந்த சுண்டைக்காய் பொடி, சுண்டைக்காய் வத்தல் மருந்தாக பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கு. இந்த சுண்டைக்காய் ஜீரண ஆற்றலை மேம்படுத்துது, இரத்த சோகையை சரி செய்யுது, நீரிழிவை கட்டுக்குள் வைக்குது, மாதவிடாய் பிரச்சனைகளை சீராக்குது, இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது, காய்ச்சலை குணப்படுத்துது மற்றும் சிறுநீரக செயலிழப்புக்கு இது உதவியாக இருக்குது. இதில் வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆக்சிஜனேற்ற சத்துக்கள் நிறையவே இருக்குது. இது ஒரு சிறந்த மூலமாக கருதப்படுது. புரதங்கள், நார்ச்சத்து, வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றங்கள் நிறைஞ்சிருக்கிறதால இதில் கொழுப்பு மற்றும் கார்போஹைட்ரேட் குறைவாகவே இருக்குது. வயிறு வலி, உப்பசம், ஏப்பம் போன்ற செரிமான சம்பந்தமான பிரச்சனைகளை இது குணப்படுத்த உதவுது. இரத்த சோகையை சரி செய்ய ரொம்பவே உதவியாக இருக்குது. இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தி நீரிழிவை கட்டுக்குள்ளே வைக்குது. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. உடலில் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துது. சிறுநீரக செயலிழப்பு மற்றும் காய்ச்சலை குணப்படுத்தவும் இது ரொம்பவே உதவியாக இருக்குது. உயர் ரத்த அழுத்தம் மற்றும் காயங்களை குணப்படுத்துறதுல இந்த சுண்டைக்காய் பெரிதும் உதவியாக இருக்குது. இந்த சுண்டைக்காய் கசப்பான சுவை கொண்டதாக இருந்தாலும் அதோட மருத்துவ பயன்கள் ரொம்பவே ஏராளம்.
இந்த சுண்டைக்காவை எவ்வளோ அளவு சாப்பிடலாம்? வாரத்தில் 2லேருந்து 3 முறை சாப்பிட்றது போதுமானது. ஆனால் பக்க விளைவுகளை நினைவில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடணும். உணவே மருந்து, மருந்தே உணவு அப்படின்ற கொள்கையோட சுண்டைக்காயை நம்ம உணவில் சேர்த்துக்கொள்ளலாம்.